வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to double A Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. குரு பெயர்ச்சி வருகிற மே மாதம் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குங்க. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து புதனுடைய வீடான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. இத்தனை நாட்களாக சுக்கிரனின் வீடான ரிஷபத்தில் பகை வீட்டில் இருந்த குரு இப்போது புதனின் வீட்டுக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. மிதுன வீடு குருவுக்கு நல்ல வீடாகவே சொல்லப்படுங்க. ஏன்னா புதன் குருவின் மகன் அப்படின்னு நம்மளுடைய கிரந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்குங்க. அதன் அடிப்படையில மகனாகிய புதனின் வீடான மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. அதற்கும் மேலாக அந்த வீடு உச்சத்தை நோக்கி சென்று இருக்கும் குருவிற்கு கடகத்தில் உச்சத்தை அடைவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. அதனால குரு கிட்டத்தட்ட உச்ச நிலைக்கு அருகில் இருக்கிறாருன்னு வச்சுக்கலாங்க. எனவே இந்த குரு பெயர்ச்சி உலகில் வாழும் அனைவருக்குமே ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தாங்க அமைஞ்சிருக்கு. பொதுவாக குரு பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனக்காரகன்னு அவரை சொல்லுவாருங்க. குரு பகவான் தான் பணம், நகை போன்ற செல்வத்திற்கு காரணமான ஒரு கிரகங்க. குருன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அனைத்தும் நல்லவை அப்படின்னே சொல்லலாங்க. நமக்கு பாடம் சொல்லித்தரும் ஆசிரியரிலிருந்து பள்ளியில தொடங்கி கல்லூரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுமே இந்த குருவின் காரகத்துவத்துல வரக்கூடியவர்கள் தாங்க. நமக்கு நல்ல ஒரு கல்வியை போதித்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஆசிரியர்களை போலவே இந்த குரு பகவான் நமக்கு நிறைய நல்லவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்க. புத்திரக்காரகனும் குரு தாங்க. குழந்தைக்கு காரணமான கிரகம் குரு. குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்ற மாதிரியே குழந்தைக்கு காரணமான இந்த குரு பகவான் தாங்க ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு சுபராக மதிக்கப்படுபவர். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. பொதுவாகவே குரு பகவான் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தாங்க பெயர்ச்சி ஆவார். சராசரியாக பனிரெண்டு ஆண்டுகளுக்குள்ள மொத்த ராசி மண்டலத்தையும் சுற்றி வந்துவிடக்கூடியவர் இந்த குரு பகவான். எனவே குரு பகவான் ஒரு வருட கிரகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்கங்க. இவ்வளவு நன்மைகளையும் பெற்ற குரு பகவான் சிறப்பே என்னன்னா அவருடைய பார்வை தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தூரத்துக்கு ஜோதிடத்தில் குருவின் பார்வை மிகவும் விசேஷமாக போற்றப்படுங்க. ஒரு குருவின் பார்வை அனைத்து தீயவற்றையும் நீக்கி அவற்றை நன்மையடைய செய்யுங்க. அந்த வரிசையில இப்போது குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து மிதுனத்தை சுபத்தன்மையடைய செய்து, மிதுன ராசியை சுபத்தன்மையடைய செய்து, அங்கிருந்து அவர் பார்க்கும் ஐந்தாம் பார்வையின் மூலமாக துலாம் ராசியை சுபத்துவப்படுத்துறாருங்க. அடுத்ததாக நேராக சம சப்தம பார்வை என சொல்லப்படக்கூடிய ஏழாம் பார்வையின் மூலமாக அவருடைய சொந்த வீடான தனுசு வீட்டையே பார்த்து சுபத்துவத்தை ஏற்படுத்துறாருங்க. அடுத்ததாக குரு பகவான் அவருடைய ஒன்பதாம் பார்வையின் மூலமாக கும்பராசியை பார்த்து கும்பராசிக்கு சுபத்துவத்தை ஏற்படுத்துறாருங்க. இந்த மூன்று ராசிகளும் குருவின் பார்வையால நன்மை அடைய போகுதுங்க. மற்ற ராசிகள் குருவின் இருக்கும் இடத்தை பொறுத்து நன்மைகளை பெற இருக்குங்க. அதன் அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு, குரு எந்தெந்த இடத்துல இருப்பதனால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதை வரிசையில பார்க்கலாங்க. அந்த வரிசையில் நாம் இப்போது பார்க்க இருக்கும் ராசி மேஷம். மேச ராசிக்கு இத்தனை நாட்களாக இரண்டாம் வீடான ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்போது மூன்றாம் வீடான மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. மூன்றாம் பாவம் என சொல்லப்படுவது புகழ், கீர்த்தி, வீரியஸ்தானங்க. எனவே மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவான் பெயர்ச்சியாவது என்பது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. மேசராசிக்காரர்களுடைய புகழ், அந்தஸ்து, கீர்த்தி ஆகியவை இதனால் அதிகமாகுங்க. இவர்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். முயற்சி ஸ்தானம் என்பதால இவர்களுக்கு நல்ல நல்ல ஒரு முயற்சிகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இப்போது கிடைக்குங்க. மூன்றாம் பாவகத்தில் இருக்கும் குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக ஏழாம் பார்வை ஏழாம் பாவகத்தையும் ஒன்பதாம் பாவகத்தையும் பதினொன்னாம் பாவகத்தையும் பார்ப்பாருங்க. எனவே ஏழாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய இந்த வாழ்க்கை துணை விஷயங்கள்ல நன்மைகள் நடக்குங்க. நண்பர்கள், கூட்டாளிகள் போன்றவற்றின் மூலமாக ஒரு சில நன்மைகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவாருங்க. ஒன்பதாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய தர்மஸ்தானம், தந்தை ஸ்தானம் என சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால தந்தைக்கு ஒரு சில நன்மைகள் நடக்குங்க. தந்தையால் இவர்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்குங்க. அடுத்ததாக லாபஸ்தானம் என சொல்லப்படக்கூடிய பதினொன்றாம் பாவகத்தை குரு பா அவருடைய சிறப்பு பார்வையான ஒன்பதாம் பார்வையின் மூலமாக பார்ப்பதன் மூலமாக மேசராசிக்காரர்களுடைய லாபங்கள் அதிகரிக்குங்க. சிறிய ஒரு முயற்சியின் மூலமாகவே ஒரு பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அமையுதுங்க. எனவே இவர்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு வருமானங்கள் இருக்கும். இதுவரை ப்ரமோஷன் போன்றவற்றை எதிர்பார்த்திருந்த மேசராசிக்காரர்களுக்கு அவர்கள் நினைத்தபடி இன்கிரிமெண்ட், வேலையில் ப்ரமோஷன் ஆகியவை கிடைக்குங்க. ஏழாம் பாவகத்தை குரு பார்ப்பதன் மூலமாக திருமணங்கள் நடைபெறுங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய மேசராசிக்கார இளைஞர்களுக்கு காதல், திருமணம் ஆகியவற்றில் ஒரு அனுகூலமான விஷயங்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நடக்கவிருக்குங்க. திருமணமாகாமல் இருந்த மேசராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த குரு பார்ப்பதன் மூலமாக ஏழாம் பாவகத்தை அவற்றில் இருந்த தடைகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையுங்க. ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு கூட அவர்களது வாழ்க்கை துணை விஷயத்துல ஒரு நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் ஆகியவை கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவே இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குங்க.
மேசராசி இளைஞர்களுக்கு கல்வியும் ஓரளவுக்கு நன்றாகவே இருக்குங்க. அவர்கள் முயற்சி செய்தவற்றில் வெற்றிகள் கிடைக்குங்க. எனவே சுய ஜாதகம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த குரு பெயர்ச்சி அவர்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான ஒரு பயிற்சியாகவே இருக்குங்க. முடிவாக நன்மைகள் அதிகம் நடக்க போகிற, லாபங்கள் கிடைக்க போகிற, யோகங்கள் அமைய போகிற ஒரு நல்ல பயிற்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்கு அமைஞ்சிருக்குங்க. ரிஷபம். ரிஷப ராசிக்கு இத்தனை நாட்களாக ஜென்மத்திலேயே இருந்த குரு பகவான் இப்போது இரண்டாம் பாவகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இரண்டாம் பாவகம் என சொல்லப்படுவது தனம், வாக்கு, குடும்பம். எனவே குரு பகவான் இரண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆவது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. ஏனென்றால் குரு பகவான் தாங்க தனகாரகன்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுபவர். எனவே தனகாரகன் தனஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாவது என்பது ஒரு சிறந்த அமைப்புங்க. இதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்குங்க. செல்வங்கள் சேரும். சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியுங்க. ஏதோன்னு ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு விஷயத்துக்கு உத்தரவாதம் கொடுத்திருந்தா அதை நாம் சொன்னது சொன்னபடி வாக்கை காப்பாற்ற கூடிய ஒரு காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. குடும்பம் விஷயத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்பஸ்தானத்துல ஒரு மிகப்பெரிய சுப கிரகமான குரு பகவான் இருப்பது உண்மையிலேயே ஒரு நல்ல அமைப்புங்க. அதனால குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி ஆகியவை அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு இதன் மூலமாக திருமணங்கள் கூட நடைபெற்று நல்ல ஒரு குடும்பம் அமையுங்க இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக. அடுத்ததாக குரு பகவானுடைய பார்வைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் மிகவும் சிறப்படையும் அப்படிங்கிறதன் அடிப்படையில இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு ஆறாம் பாவகம், எட்டாம் பாவகம், பத்தாம் பாவகத்தை பார்க்க இருக்கிறாருங்க. ஆறாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானம், கடன் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால இவர்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும் என்பதனால கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு உண்டாகுங்க. நகைகளை அடகு வைத்திருந்தால் அவற்றையும் மீட்க முடியும். எதிரிகள் இருந்தால் அவர்களும் நண்பர்களாக மாறிவிடுவார்கள்ங்க. எட்டாம் இடம் என சொல்லப்படக்கூடிய மறைவு ஸ்தானத்தை குரு பார்ப்பதால இவர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்வதற்கான ஒரு அமைப்பு ஏற்படுங்க. ஏன்னா குரு பத்தாம் பாவகமாகிய தொழில் ஸ்தானத்தையும் சேர்த்து பார்ப்பதால தொழில் நன்றாக இருக்கும். எட்டாம் பாவகத்தையும் பத்தாம் பாவகத்தையும் ஒரு சேர குரு பார்ப்பதன் மூலமாக வெளியூர், வெளி மாநிலங்களில் நல்ல ஒரு தொழில் வாழ்க்கை அமைவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி உண்டாக்குங்க. தொழில் நன்றாக இருக்கும். அதனால் லாபங்கள் ஓரளவுக்கு இருக்கவே செய்யும். நல்ல ஒரு வேலை அமையும். வேலையில் பிரச்சனை என இருந்தவர்கள் அனைவருக்குமே அந்த நிலைமை மாறி அவர்கள் மனதுக்கு பிடிச்சமான ஒரு வேலையை இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அமைய போதுங்க. செய்யும் தொழிலில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தொழில் மிகவும் சிறப்பாக இருக்க போகுதுங்க. நல்ல ஒரு வருமானம் இருக்கும். காதல், திருமணம் போன்றவற்றிலெல்லாம் ஒன்றும் பெரிய தொந்தரவுகள் இருக்காதுங்க. ஏன்னா இரண்டாம் பாவகமான குடும்பஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆவதனால குடும்ப அமைப்புகள் எல்லாமே நன்றாகத்தாங்க இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. அவர்கள் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலையே நிலவும். குழந்தைகள் விஷயத்திலையும் நல்ல ஒரு சூழ்நிலை உண்டாகுங்க. கல்வி, படிப்பு போன்றவற்றிலையும் ஒன்றும் பெரிய தடைகள் இருக்காதுங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் குரு இருப்பதனால குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு பேச்சு, நல்ல ஒரு செயல்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கம் ஆகியவை உண்டாகுங்க. எவற்றில் முயற்சி செய்தாலும் அவற்றில் வெற்றி கிடைக்குங்க. சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு தசாபுத்தி அமைப்புகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இவர்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. முடிவாக வேலைகள் கிடைக்க போகிற, வருமானங்கள் பெருக போகிற, லாபங்கள் கிடைக்க போகிற, செல்வங்கள் சேரக்கூடிய ஒரு நல்ல பெயர்ச்சியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. மிதுனம். மிதுன ராசிக்கு இத்தனை நாட்களாக பனிரெண்டாம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்போது ஜென்ம ராசிக்கே மாற இருக்கிறாருங்க. ஜென்ம ராசிக்கு குரு பகவான் வருவது என்பது ஒரு மிகப்பெரிய யோகங்க. ஏன்னா குரு இருக்கும் இடம் சுபத்துவம் அடையும் அப்படின்றதன் அடிப்படையில குரு போன்ற ஒரு மிகப்பெரிய சுப கிரகம் ராசியிலேயே இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகங்க. இதன் மூலமாக குரு பகவானுடைய அந்த பொலிவு, அந்த தேஜஸ் ஆகியவை மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் என்றாலே பொதுவாகவே புத்திசாலித்தனம் அதிகம் நிறைந்தவர்களாக, அறிவாற்றல் அதிகம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அதுல இந்த குரு பகவான் அவர்களுக்கு ஜென்ம ராசியிலேயே மிதுனத்திலேயே வர்றதுன்றதுனால அவர்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம் ஆகியவை மேலும் அதிகமாகுங்க. ஞாபக சக்தி மிக அருமையாக இருக்கும். எனவே குரு ராசிக்கு வருவது என்பது ஒரு நல்ல ஒரு அமைப்பை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்த போகுதுங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே அஷ்டமச்சனி முடிந்து இரண்டு ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் கூட மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பெரிய நல்ல காரியங்கள் நடைபெறாமலே இருந்துச்சுங்க. அவர்களுக்கு எல்லாம் ஏற்பட்டிருந்த இந்த தடைகள் இப்போது விலகப் போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களுடைய காதல், திருமணம், படிப்பு, வேலை, தொழில் அத்தனவற்றிலையுமே நன்மைகள் நடக்கிற ஒரு காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. குரு பகவான் இருக்கும் இடத்தை சுபத்துவப்படுத்துவதை போலவே அவர் பார்க்கும் இடங்களும் மிகவும் சுபத்துவம் அடையுங்க. அந்த வரிசையில குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் மூலமாக அந்த பாவகங்களையும் சுபத்துவப்படுத்த இருக்கிறாருங்க. அதன் அடிப்படையில ஐந்தாம் பாவகத்தை குரு பார்ப்பதன் மூலமாக பூர்வீகம் போன்றவற்றில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. ஏன்னா ஐந்தாம் பாவகம்தான் குழந்தைகளுக்கான ஒரு பாவகமாக ஜோதிடத்தில் குறிப்பிடப்படுங்க. அதன் அடிப்படையில் ஐந்தாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால் குழந்தைகளால் இவர்களுக்கு நன்மை, இவர்கள் மூலமாக இவர்களது குழந்தைகளுக்கு நன்மை அப்படின்ற அடிப்படையில் குரு பகவான் ஒரு மேன்மையை ஏற்படுத்த இருக்கிறாருங்க குழந்தைகள் விஷயத்துல. அடுத்ததாக ஏழாம் பாவகத்தை குரு பார்ப்பதன் மூலமாக மிதுனத்தில் அமர்ந்து தனுசு வீட்டை குரு தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பதன் மூலமாக இவர்களுக்கு திருமணம், மனைவி, கணவன் ஆகியவற்றில் வாழ்க்கை துணை சார்ந்த தொழில் கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் நடக்க இருக்குங்க. குரு பகவான் ஏழாம் பாவத்தை பார்ப்பதன் மூலமாக இதுவரை திருமணமாகாமல் இருந்தவர்களுக்கு திருமணங்கள் நடைபெறுங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்படுங்க. அவர்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் ஏற்பட்டு அவர்கள் மூலமாக ஒரு சில லாபங்களும் இவர்களுக்கு கிடைக்க இருக்குங்க. அடுத்ததாக ஒன்பதாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய தந்தை ஸ்தானத்தை குரு பார்ப்பதன் மூலமாக தந்தைகளால் இவர்களுக்கு லாபம், இவர்களால் தந்தைகளுக்கு லாபம் அப்படின்ற அடிப்படையில் ஒரு நல்ல அமைப்பு தந்தை விஷயத்தில் ஏற்பட இருக்குங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. தர்மஸ்தானம் என சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதனால தந்தை வழி சொத்துக்கள், அதன் மூலமாக கிடைக்க வேண்டிய லாபங்கள் ஆகியவற்றின் மூலமாக ஒரு நல்ல ஒரு தன வரவு அப்படிங்கிறது இவர்களுக்கு இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் செய்யும் தொழிலில் லாபங்கள் நன்றாகவே இருக்கும். வேலை சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் தீரும். தொழிலில் இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி ஒரு நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு வருமானம் ஆகியவை மிதுனராசிக்காரர்களுக்கு அமையுங்க. காதலித்துட்டு கொண்டிருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடும். திருமணத்தில் போய் அது முடியும். திருமணம் நடைபெறாமல் இருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இப்போது திருமணங்கள் நடைபெறுங்க. கல்வி போட்டித் தேர்வுகளில் பங்கேற்றிருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு அதில் வெற்றி கிடைக்குங்க. சுய ஜாதகம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த குரு பெயர்ச்சி இவர்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. முடிவாக தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய லாபங்களை தரப்போகிற யோகங்கள் அமையப் போகிற பாக்கியங்கள் கிடைக்க போகிற ஒரு நல்ல பெயர்ச்சியாகவே மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக லாபஸ்தானம் என சொல்லப்படக்கூடிய பதினொன்னாம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்போ பனிரெண்டாம் பாவகத்திற்கு மாற இருக்கிறாருங்க. பனிரெண்டாம் பாவகம் என சொல்லப்படக்கூடியது ஒரு மறைவு ஸ்தானங்க, விரயஸ்தானம்னு கூட சொல்லுவாங்க, மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த பனிரெண்டாம் பாவகத்திற்கு குரு பகவான் வர்றது ஒன்றும் பெரிய சிறப்பு இல்லைங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகளின் மூலமாக நாலாம் பாவகம், ஆறாம் பாவகம், எட்டாம் பாவகத்தை பார்ப்பாருங்க. இது ஒரு நல்ல அமைப்புங்க. அதன் அடிப்படையில நாலாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால தாயார் விஷயங்கள்ல ஒரு நல்ல அமைப்பு உருவாகுங்க. நாலாம் பாவகம் தாங்க தாயார், வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. குழந்தைகளுக்கு கல்வி கூட நாலாம் பாவத்துல தாங்க வரும். எனவே நாலாம் பாவகத்தை குரு பார்ப்பது என்பது ஒரு நல்ல அமைப்புங்க. இதனால தாயாருக்கு ஏதேனும் நோய் இருந்துச்சுன்னா அது சரியாகும். தாயார் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படும். இந்த கடகராசிக்காரர்கள் மூலமாக அவர்களுடைய தாயாருக்கு நன்மைகள் ஏற்படும். வீடு, வாகனம், வண்டி ஆகியவற்றில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்போ ஒரு நல்ல அமைப்பு கிடைக்குங்க. ரொம்ப நாட்களாக வண்டியை மாற்றணும், பைக்கை மாற்றணும், காரை மாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போது அதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகுங்க. புதிதாக வண்டி வாகனம் வாங்கலாம்னு இருந்தவங்களுக்கும் அதற்கான ஒரு அமைப்பு வந்திருக்குங்க. ரொம்ப நாட்களாக சொந்த வீடு பார்த்துட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்போது சொந்தமாக வீடு அமைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுவும் குறிப்பாக கடன் மூலமாக அந்த வீடு வாங்குவதற்கு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த அந்த கடன் இப்போது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் அடுத்ததாக அவருடைய ஆறாம் பா பா இடத்தை பார்ப்பதனால, கடன் ஸ்தானத்தை பார்ப்பதனால கடன்கள் கேட்ட உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே கடன் வாங்கி ஒரு வண்டி வாங்குறது, கடன் வாங்கி ஒரு வீடு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தவர்களுக்கு எல்லாமே அது இப்போது நடக்கவிருக்குங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. நோய் ஏதாவது இருந்த கடகராசிக்காரர்களுக்கு அந்த நோய் தீருங்க இந்த காலகட்டத்தில். எட்டாம் பாவகத்தை குரு பார்ப்பதன் மூலமாக வெளிநாடு, வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு அமையுங்க. எட்டாம் பாவகம் மறைவு ஸ்தானம் என்பதனால எட்டாம் பாவகத்தை குரு பார்த்து சுபத்துவப்படுத்துவதன் மூலமாக வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று படிப்பதற்கு, நாலாம் பாவகம் படிப்பு என்பதால வெளியூர்ல சென்று படிப்பதற்கு ஆசைப்பட்டு இருந்த கடகராசிக்கார மாணவர்கள் அவர்கள் நினைத்த இடத்தில் அவர்களுக்கு சீட்டு கிடைச்சி அவர்கள் நல்ல ஒரு கல்லூரியில சேர்ந்து படிக்க முடியுங்க. வேலை விஷயமாக வெளியூர்களுக்கு சென்று வேலை பார்க்க ஆசைப்பட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு அந்த ஆசை இப்போது நிறைவேறுங்க. செய்யும் தொழிலில் லாபங்கள் எல்லாம் ஓரளவுக்கு இருக்கவே செய்யும். வேலையில் ஒரு சில மாற்றங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அது இப்போது கிடைக்கும். வருமானங்கள் ஓரளவுக்கு இருக்கவே செய்யுங்க. காதல், திருமணம் போன்றவற்றில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகளை எதுவுமே இந்த குரு பயிற்சினால ஏற்படாதுங்க. குழந்தைகள் விஷயத்திலையுமே நன்மைகள் தாங்க நடைபெறும். கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்கள், போட்டித் தேர்வுகள், படிப்பு ஆகியவற்றில் ஈடுபட்டு இருந்தவர்களுக்கு இப்போது ஒரு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை அமைஞ்சிருக்குங்க இந்த குரு பார்வையின் மூலமாக நாலாம் பாவகத்திற்கு. அதனால அவர்கள் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்றாலும் வெற்றிகள் கிடைக்கும். சுய ஜாதகத்துல நல்ல ஒரு தசாபுத்தி அமைப்புகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சியானது அவர்களுக்கு ஒரு சாதகமான பயிற்சியாகவே அமையுங்க. இந்த காலகட்டம் அவர்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையுங்க. முடிவாக தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றில் நன்மைகளும், வேலை தொழில் விஷயங்களில் வேலை மாற்றத்தை விரும்பி கொண்டிருந்தவர்களுக்கு மாற்றங்களும், வெளியூர் வெளிமாநிலம் செல்ல விரும்பியவர்களுக்கு அவை கைகூடும் காலகட்டமும் இந்த குரு பெயர்ச்சியினால அமைஞ்சிருக்குங்க. சிம்மம். சிம்ம ராசிக்கு இத்தனை நாட்களாக தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் இப்ப லாபஸ்தானமான பதினொன்னாம் பாவத்திற்கு மாற இருக்கிறாருங்க. இதனால சிம்ம ராசிக்காரர்களுடைய லாபங்கள் அதிகரிக்குங்க. குரு பகவான் இருக்கும் இடத்தை பெருக்குவார் அப்படின்றதன் அடிப்படையில லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு இந்த சிம்மராசிக்காரருக்கு லாபங்களை பெருக்குவாருங்க. மூத்த சகோதர ஸ்தானமும் பதினொன்னாம் பாவம் தாங்க. எனவே மூத்த சகோதரர்களுக்கிடையே ஏதாவது இத்தனை நாட்களாக பிரச்சனைகள் இருந்தால் அது தீரும். சகோதரர்களுடைய நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழல் உருவாகுங்க. லாபஸ்தானத்துல வந்திருக்க குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக மூணு அஞ்சு ஏழாம் பாவங்களை பார்க்க இருக்கிறாருங்க. மூன்றாம் பாவகம்தான் தைரிய வீரிய ஸ்தானங்க. புகழ் ஸ்தானமாகிய மூன்றாம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பதனால இவர்களுடைய புகழ் அதிகமாகுங்க. இத்தனை நாட்களாக செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயங்களுக்கு சரியான ஒரு பேரு கிடைக்காம இருந்தவர்களுக்கு இப்போது அவர்கள் செய்த அந்த நல்ல காரியத்திற்காக நல்ல பெயர் கிடைக்குங்க. எதற்காவது முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு அந்த முயற்சி கை கொடுங்க. மூணாம் பாவகம் என்பது இளைய சகோதர ஸ்தானமும் கூடங்க. ஏற்கனவே மூத்த சகோதர ஸ்தானமான பதினொன்னாம் பாவத்தில் குரு பகவான் அமர்ந்து அவருடைய ஐந்தாம் பார்வையின் மூலமாக மூன்றாம் பாவகத்தை பார்த்து இளைய சகோதர ஸ்தானத்தையும் சுபத்துவப்படுத்துறாருங்க. இதனால தம்பி தங்கை ஆகியவர்களுக்கு இடையே ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்போது தீருங்க. அவர்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அன்பு வெளிப்படுங்க. அடுத்ததாக குரு பகவான் அவருடைய ஏழாம் பார்வையின் மூலமாக ஐந்தாம் வீட்டை பார்க்கிறாருங்க. ஐந்தாம் பாவகம் என சொல்லப்படக்கூடியது பஞ்சமஸ்தானம், அதாவது குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானங்க. எனவே புத்திரகாரகனாகிய குரு பகவான் புத்திர ஸ்தானத்தோட தொடர்பு கொள்றதுனால இத்தனை நாட்களாக சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே இப்போது சரியாக போகுதுங்க. குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வேலை தொழில் இதன் மூலமா கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் வேண்டியிருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியங்கள் கிடைக்குங்க. மொத்தத்துல குழந்தைகள் விஷயத்துல இந்த குரு பகவான் நன்மைகளை ஏற்படுத்துவாருங்க. அடுத்ததாக குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வையான ஒன்பதாம் பார்வையின் மூலமாக ஏழாம் பாவகத்தை பார்ப்பதனால வாழ்க்கை துணை விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படுங்க. வாழ்க்கை துணை, கணவன் மனைவி ஆகியவற்றுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். புதிதாக திருமணத்துக்காக பெண் பார்த்துக்கிட்டு இருக்கவர்களுக்கு அந்த திருமணங்கள் நடக்குங்க. ஏன்னா ஏழாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால நல்ல ஒரு திருமணங்கள் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நடக்க இருக்குங்க. காதல் கைகூடும், தொழில் பார்ட்னர்ஸ் வந்து கிடைப்பாங்க. வேலை தொழில் விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்குங்க. வருமானங்கள் ஒரு பெரிய அளவில் வரவே செய்யும். கல்வியில சிம்மராசிக்காரர்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காதுங்க. போட்டித் தேர்வுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தவர்களுடைய முயற்சி வெற்றி அடையும். சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி அம்ம நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. முடிவாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய, சகோதர சகோதரிகளிடம் ஒரு நல்ல அன்பான ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய, வாழ்க்கை துணை விஷயங்கள்ல நன்மைகள் நடக்கக்கூடிய, குழந்தைகளுக்கு லா மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாகவே சிம்மராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. கன்னி கன்னி ராசிக்கு இத்தனை நாட்களாக பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் இப்போது பத்தாம் பாவமாகிய தொழில் ஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாவது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. ஏன்னா குரு போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சுப கிரகம் தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது நல்ல அமைப்புங்க. இதனால கன்னிராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீருங்க. இத்தனை நாட்களாக வேலை இல்லாமல் இருந்த கன்னிராசிக்காரர்கள் இப்போது ஒரு நல்ல வேலை கிடைக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல லாபங்கள் இருக்கும். ஏன்னா பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக இரண்டாம் பாவகத்தையும் நான்காம் பாவகத்தையும் ஆறாம் பாவகத்தையும் பார்க்க இருக்கிறாருங்க. இரண்டாம் பாவகம் என சொல்லப்படக்கூடியது தனம், வாக்கு, குடும்பஸ்தானங்க. எனவே குடும்பத்து ஸ்தானத்தை குரு பார்ப்பதனால இவர்களுடைய குடும்ப வாழ்க்கை மேம்படுங்க. அவற்றில் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு குடும்ப வாழ்க்கை இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலமாக அமைய இருக்குதுங்க. பத்தாம் பாவகத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் பாவகத்தை பார்ப்பதனால வேலை தொழில் விஷயங்கள்ல இருந்து இவர்களுக்கு நல்ல ஒரு தன லாபம், பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ரெண்டாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. அடுத்ததாக நாலாம் பாவகத்தை குரு பார்ப்பதுனால தாயார், வண்டி, வாகனம், கல்வி ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. தாயாரோட இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரும். அம்மாவுக்கு ஏதாவது உடல்நல கோளாறுகள் இருந்தால் அது இப்போ சரியாகுங்க. தாயார் மூலமாக நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. கல்வி, படிப்பு போன்றவற்றில் இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவையெல்லாம் சரியாகி ஒரு நல்ல ஒரு கல்வி கிடைக்குங்க. கன்னிராசிக்கார மாணவர்களுக்கு நாலாம் பாவத்தை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு கல்வி கிடைச்சி நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்குங்க. இது வரைக்கும் வண்டி, வாகனம் ஆகியவற்றை மாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போது அவற்றை மாற்றுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகுங்க. புதிதாக வண்டி வாங்கலான்னு இருந்தவர்களுக்கும் இப்போது அதற்கான ஒரு நல்ல காலகட்டம் வந்திருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக கடன் மூலமாக வண்டி வாகனம் வாங்கலாம், சொந்தமாக வீடு கட்டலாம் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போது அதற்கான ஒரு நல்ல பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா குரு பகவான் ஆறாம் பாவத்தை பார்ப்பதன் மூலமாக, கடன் ஸ்தானத்தை குரு பார்ப்பதன் மூலமாக இவர்கள் கேட்ட இடத்துல இவர்களுக்கு கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இதனால வண்டி வாகனம் வாங்குவதற்கு கடன், வீட்டு கடன், கல்வி கடன் ஆகியவற்றின் மூலமாக இவர்களுக்கு இவற்றின் நன்மைகள் நடக்குங்க. தேவையான பணம் கிடைக்க வருங்க. காதல் திருமணம் போன்றவற்றெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. குழந்தைகள் விஷயத்திலையும் ஒரு நல்ல ஒரு பயிற்சியாகவே இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குங்க. இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால இவர்களுக்கு திருமணங்கள் அமையுங்க. இத்தனை நாட்களாக வாழ்க்கை துணை விஷயங்கள்ல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் இப்போது தீருங்க. திருமணத்துக்காக பெண் பார்த்துக்கிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையுங்க. இத்தனை நாட்களாக கேது பகவான் கன்னிராசியிலிருந்து ஏற்படுத்திக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் இப்போது ராகு கேது பயிற்சியின் மூலமாக நீங்க போகுதுங்க. அதனோடு சேர்ந்து இந்த குரு பயிற்சியும் நல்லபடியாக அமைஞ்சிருக்கிறதுனால கன்னிராசிக்காரர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுதுங்க. சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த குரு பயிற்சி இவர்களுக்கு ஒரு யோகமான பயிற்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. முடிவாக தனம், வாக்கு, குடும்பம் ஆகியவற்றில் நன்மைகளும், தாயார், வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றில் ஒரு முன்னேற்றமும், தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான ஒரு குரு பயிற்சியாகவே இந்த குரு பயிற்சி கன்னிராசிக்கு அமைஞ்சிருக்குங்க.